சென்னை ராயப்பேட்டை அதிமுக அலுவலகம் அமைந்துள்ள சாலையில் ஊர்வலமாக கொண்டு வரப்பட்டது பன்றிக்குட்டி ஒன்று. ஆரியர்களின் ஆவணி அவிட்டம் என்று கூறப்படும் பூணூல் போடும் விழாவை எதிர்த்து பன்றிக்கு பூணூல் போடும் வினோத முயற்சியில் ஈடுபட்ட தந்தை பெரியார் திராவிட கழகத்தினர் பூணூல் கட்டிய நான்கு பன்றிகளை திடீரென சாலையில் கட்டவிழ்த்து விட்ட நிலையில் சாலையில் ஓடிய பன்றிகளை காவல்துறையினரும் மாநகராட்சி ஊழியர்களும் போட்டி போட்டு பிடிக்க முயன்றது அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியது. இதையடுத்து போராட்டத்தில் ஈடுபட்ட எட்டு நபர்கள் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டனர்.
தமிழனை இழிவுபடுத்தி பார்ப்பன சமூகத்தை மட்டும் நான் உயர்ந்தவன், மற்றவெல்லாம் தேவடியாளுக்கு பிறந்தவன் என்று சொல்லிய இந்து மதத்தை பெரியார் சொன்ன வழியில் நாங்கள் எதிர்க்கிறோம். இந்த இழிவு போறம் வரை தந்தை பெரியார் திராவிட கழகம் இந்த இழிவை போக்க போராடி கொண்டிருக்கும் என்றது இங்கே பதிவு செய்கிறோம்.
ஆவணி அவிட்டத்தன்று பன்றிக்கு பூணூல் போடுவோம் என்று தந்தை பெரியார் திராவிட கழகத்தினர் ஏற்கனவே அறிவித்திருந்த நிலையில் அப்பகுதியில் காவல்துறையினர் அதிகமாக குவிக்கப்பட்டதும் கருப்பு நிற உடை அணிந்த அனைவருக்கும் அப்பகுதியில் நடமாட அனுமதி மறுக்கப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது. Manikodi மோகன், Red Pix News.